ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரதம் வரலட்சுமி விரதம். திருமணமான சுமங்கலி பெண்கள் தங்கள் கணவரும் குடும்பத்தினரும் நலமுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகவும், திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல கணவர் அமைய வேண்டும், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்காக வரலட்சுமி நோன்பு இருந்து வழிபடுவது வழக்கம். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் பௌர்ணமியுடன் இணைந்து வருகிறது. இந்த நாளில் அம்பிகையை வீட்டிற்கு அழைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். இதனால் வீட்டில் எப்போதும் சுபிக்ஷம், செல்வம், மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் என்பது ஐதீகம். ஆடி மாதத்தில் வரும் ஒவ்வொரு வழிபாடு மற்றும் விரத நாட்களும் அம்பிகையின் அருளை பெறுவதற்காக நாம் விரதம் இருந்து வழிபடுவதற்கான நாளாகும். ஆனால் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் என்னுடைய அருள் முழுமையாக கிடைக்கும் என சாருமதி என்ற பெண்ணிற்கு மகாலட்சுமியை குறித்து கொடுத்த நாள்தான் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வரலட்சுமி விரத நாளாகும். அதனால்தான் மற்ற நாட்களை விட இந்த நாள் மிகவும் சிறப்புக்குரியதாக கருதப்படுகிறது. வரலட்சுமி விரதத்தை யார் வேண்டுமானாலும் கடைபிடித்து மகாலட்சுமியை வழிபடலாம். திருமணமான பெண்கள், திருமணம் ஆகாத பெண்கள், ஆண்கள் என யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து பூஜை செய்து வழிபட்டு பலவிதமான வரங்களை பெறுவதற்குரிய நாளாக வரலட்சுமி விரதம் கருதப்படுகிறது. வரலட்சுமி விரதம் இந்த ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆடி மாதத்தின் நான்காவது வெள்ளிக்கிழமையில் வருகிறது. இந்த நாளில் மாலையில் பௌர்ணமியும் இணைந்து வருவது மிகவும் விசேஷமானதாகும். வரலட்சுமி விரதம் என்பது மொத்தம் மூன்று நாட்கள் வழிபட வேண்டிய விரதமாகும். மூன்று வகைகளில் வரலட்சுமி விரத வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். ஒன்று, மகாலட்சுமியின் படம் மட்டும் வைத்து வெள்ளிக்கிழமை மட்டும் வழிபடலாம். இரண்டாவது, மகாலட்சுமியின் படத்தை மனை மீது எழுந்தருளச் செய்தும் கலசம் அமைத்தும் வழிபடலாம். வியாழக்கிழமையே அம்பிகையை வீட்டிற்கு அழைத்து வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதத்தை மேற்கொண்டு சனிக்கிழமை புனர்பூஜை செய்து வழிபாட்டினை நிறைவு செய்யலாம். அல்லது வெள்ளிக்கிழமையே அம்பிகை அழைத்து அன்று ஒரு நாள் மட்டும் வழிபடலாம். அல்லது வெள்ளிக்கிழமை அம்பிகையை அழைத்து வழிபட்டு சனிக்கிழமை வைத்திருந்து ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செய்து வழிபாட்டினை நிறைவு செய்து கொள்ளலாம். ஆகஸ்ட் ஏழாம் தேதி அம்பிகையை அழைக்க நல்ல நேரமானது காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு இருபது மணி வரை. ஆகஸ்ட் எட்டாம் தேதி அம்பிகையை அழைக்க காலை ஆறு மணி முதல் ஏழு பதினைந்து மணி வரை. இந்த நேரத்தில் அம்பிகையை வீட்டிற்கு அழைத்து வழிபாடுகளை நாம் ஆரம்பித்து விடலாம். பூஜை செய்வதற்கான நேரம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை ஆறு மணிக்கு மேல். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி புனர்பூஜை செய்ய நேரம் காலை ஏழு நாற்பது மணி முதல் எட்டு ஐம்பத்தி ஐந்து வரை, காலை பத்து நாற்பது மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரை. அல்லது ஆகஸ்ட் பத்தாம் தேதி புனர்பூஜை செய்ய நேரம் காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை. இந்த நேரங்களில் புனர்பூஜை செய்து கொள்ளலாம். மகாலட்சுமியின் படம் வைத்து எளிமையாக வழிபடுபவர்கள் ஆகஸ்ட் எட்டாம் தேதியன்று காலை வழிபாட்டிற்காக சொல்லப்பட்ட நேரத்தில் மகாலட்சுமியின் படத்திற்கு பூக்கள் சூட்டி தீப தூப ஆராதனை காட்டி தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லி நைவேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். மனையில் படம் வைத்து கலசம் அமைத்து வழிபாடு செய்பவர்கள் அம்பிகையை வீட்டிற்கும் அழைக்கும் நேரத்தில் வீட்டு வாசலில் அம்பாளின் படம் மற்றும் கலசத்தை வைத்து, மகாலட்சுமி தாயே, எங்களின் வீட்டிற்கு வரமகாலட்சுமியாக எழுந்தருளி எங்களின் பூஜைகளை ஏற்றுக்கொண்டு எப்போதும் எங்களின் வீட்டில் அனைத்து வளங்களும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலைத்திருக்க அருள் செய்ய வேண்டும் என வேண்டிக் கொண்டு உள்ளே எடுத்து வந்து பூஜைக்காக தயார் செய்து வைத்துள்ள மனையில் எழுந்தருளச் செய்ய வேண்டும். கலசம் தயாரிக்க எவர் சில்வர் தவிர்த்து மற்ற உலோகங்களால் ஆன சொம்பினை பயன்படுத்த வேண்டும். கலசத்தில் தண்ணீர் நிரப்பி வழிபாடு செய்பவர்கள் அதற்குள் எலுமிச்சம்பழம், மஞ்சள் தூள், ஏலக்காய், வாசன திரவிய பொடி, சில நாணயங்கள் ஆகியவற்றை சேர்த்து கலசம் அமைக்க வேண்டும். ஒரு மனைப்பலகையில் கோலமிட்டு அதன் மீது வாழை இலை அல்லது தாம்பாளம் வைத்து அதன் மீது நெல் அல்லது பச்சரிசி பரப்பி அதற்கு மேல் கலசத்தை வைக்க வேண்டும். கலசத்திற்குள் அரிசி போடுவதாக இருந்தால் முக்கால் பாகம் அரிசியை நிரப்ப வேண்டும். பிறகு எலுமிச்சம்பழம், விரலி மஞ்சள், ஒன்பது அல்லது பதினோரு நாணயங்கள், ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், கிராம்பு, காதோல கருகமணி ஆகியவற்றை சேர்த்து கலசத்திற்கு மேல் மாவிலை வைத்து மஞ்சள் தடவி தேங்காய் வைத்துக் கொள்ள வேண்டும். அம்பாளின் முகம் இருந்தால் அதை வைத்து அலங்காரம் செய்து கொள்ளலாம். அம்பாளுக்கு புது வஸ்திரம் அல்லது புடவை அல்லது ஜாக்கெட் துணி வாங்கி அதை சுற்றி அலங்காரம் செய்து கொள்ளலாம். முதலில் விநாயகர் வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் பிறகு இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் முடித்துவிட்டு அம்பாளை வழிபாடு செய்ய ஆரம்பிக்க வேண்டும். வியாழக்கிழமை அம்பிகை வீட்டிற்கு அழைத்தால் அன்றைய தினம் வெண்பொங்கல், சுண்டல் ஏதாவது நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்று ஆடி தபசும் கூட அன்றைய தினம் அம்பிகை வீட்டிற்கு அழைப்பது மிக சிறப்பானது. குறிப்பிட்ட நேரத்தில் அம்பிகை வீட்டிற்கு அழைக்க வேண்டும். தாமரை, அரளி, மறிக்கொழுந்து, மல்லிகை இப்படி அம்பாளுக்கு பிடித்த மலர்களை கொண்டு அம்பாளை அலங்காரம் செய்து கொள்ளலாம். பிறகு அம்பாளுக்குரிய துதிகளை பாடி அர்ச்சனை செய்யுங்கள். கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம் என எது தெரிகிறதோ அதை சொல்லி வழிபடலாம். அம்பாளுக்கு நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், இட்லி, வடை, சுண்டல், புளியோதரை என எது வேண்டுமானாலும் எத்தனை வகை வேண்டுமானாலும் செய்து வைக்கலாம். இது தவிர முறுக்கு, சுழியம், அப்பம், லட்டு, அதிரசம் என பலகார வகைகளும் செய்து படைக்கலாம். எதுவும் செய்ய முடியாதவர்கள் எளிமையாக சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், பருப்பு பாயாசம் ஆகியவற்றை படைத்து வழிபாடு செய்யலாம். அம்பிகைக்கு பூஜை செய்து வழிபட்ட பிறகு பூஜையில் வைத்த நோன்பு கயிற்றை வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் கொடுத்து கட்டிக்கொள்ளலாம் அல்லது கணவர் கையால் கட் கொடுத்து கட்டிக்கொள்ளலாம். மகாலட்சுமிக்கு பூஜை செய்த பிறகு வீட்டில் உள்ள மூத்த சுமங்கலி பெண்களின் கால்களில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிக் கொள்ளலாம். யாராவது ஒன்பது சுமங்கலி பெண்களுக்கு வீட்டிற்கு அழைத்து அவர்களுக்கு வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ போன்ற மங்கள பொருட்களை கொடுத்து அவர்களிடம் ஆசிர்வாதம் வாங்கி அவர்களுக்கு சாப்பிடுவதற்கு உணவு கொடுக்க வேண்டும். வழிபாட்டினை நிறைவு செய்த பிறகு அந்த கலசம் அல்லது படத்தை அப்படியே எடுத்துச் சென்று வீட்டின் சமையலறையில் அரிசி வைத்திருக்கும் பாத்திரத்திற்குள் வைத்து எப்போதும் எங்களின் வீட்டில் அன்னலட்சுமியாக நிலையாக வாசம் செய்து அன்னக்குறை என்றும் ஏற்படாமல் செய்ய வேண்டும். எங்களுடைய குடும்பத்தில் எப்போதும் இருந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு படத்தை பூஜை அறையில் வைத்து விடலாம். கலசத்தில் நீர் நிரப்பி வழிபட்டவர்கள் கலசத்தில் போட்ட நாணயங்களை மஞ்சள் துணியில் முடிந்து பணப்பெட்டியில் வைத்து விடலாம். கலசத்தில் நிரப்பிய நீரை வீடு முழுவதும் தெளித்துவிட்டு மீதமுள்ள தண்ணீரை கால்படாத இடத்தில் கொட்டிவிடலாம். அரிசி வைத்து வழிபட்டவர்கள் அந்த அரிசியில் அம்மனுக்கு நைவேத்தியம் செய்து படைத்து மற்றவர்களுக்கு கொடுத்து நாமும் சாப்பிடலாம். அல்லது அதை வைத்திருந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு பலகாரங்கள் செய்வதற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். அம்பாளை வழிபாடு செய்து அம்பாளுடைய அனுக்கிரகத்தை அனைவரும் பெற்றுவிடலாம். நன்றி, வணக்கம்.